இப்ப உத்திரபோதி முத்திரை நம்ம இப்ப இதை காமிக்கிறோம். உத்திரபோதி முத்திரை தான் இது. இந்த உத்திரபோதி முத்திரையில இந்த பாருங்க, கையப்பி வச்சிருக்கிறோம். உத்திரபோதி முத்திரை. இந்த முத்திரையை வந்து பல தளத்தில் நாம் செய்ய வேண்டும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உத்திரபோதி முத்திரை நமக்கு வந்து ஆஹ் சின்ன சின்ன வயசு குழந்தைங்களுக்கு அந்த அன்சைட்டி, எக்ஸைட்மெண்ட் நிறைய, அதுக்கு மென்டல் டிப்ரெஷன் அன் என்னென்னமோ சொல்றீங்க குழந்தைங்களா, எனக்கு புரியல அதெல்லாம். ஆஹ் என்னென்னமோ வயது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பல விதமான ஆஹ் சங்கடங்கள் அவங்களுக்கு அந்த டீனேஜ் பருவம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பருவத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான உணர்ச்சி சிதறல்கள்னால மனம் திசை தடுமாறும் போது அதற்கு இந்த முத்திரை மிகுந்த சால சிறந்த முத்திரை. இதை எங்க வச்சு இதை எடுத்துக்கணும், இதை எங்க வச்சு இதை எடுங்க பாருங்க. இந்த முத்திரையை நீங்க வந்து அமர்ந்த திருக்கோலத்துல செய்யணும். ஆஹ் நீங்க இதை எங்க வச்சுக்கிறீங்க? முதல்ல நான் இப்ப சொல்றது டீனேஜ் பிள்ளைங்களுக்கு சொல்றேன். இந்த முத்திரைக்கு வச்சுக்கீங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இதை மடியில வச்சு, மணி மடி மீன்ஸ் இப்போ உங்களுடைய மூலாதார சக்கரத்தை மையமாக கொண்டு இது செயல்படணும், சரியா? இப்ப இதை வச்சுட்டு ஐந்து நிமிட நேரம் இது வச்சுக்கிட்டு இருந்தா போதும். அதுக்கப்புறம் இந்த உத்தரபோதி முத்திரைய என்னுடைய எல்லா சக்கரங்களும் ஆஹ் சுத்திகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய நினைப்புல, அதோடு கூட இந்த உடல் சம்பந்தமாக, அதாவது ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது லங்ஸ், கிட்னி, அப்புறம் வந்து லிவர், ஸ்பிளீன், இவைகள் ராஜ உறுப்புகள். நம்ம உடம்புல ராஜ உறுப்புகள் எவைகள்லாம் சொல்லுங்க? லங்ஸு, கிட்னி, லிவர், ஸ்பிளீன், இவைகளில் வேலை செய்வதற்கு அது எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் இவைகளில் அவை நன்றாக வேலை செய்யும். இந்த முத்திரையை நீங்க உந்தி கமலத்துல வச்சு செய்யணும். முதல்ல வச்சு செய்யறது முதல்ல அடி ஆஹ் மோட் ஆஃப் ஜெனிட்டில வச்சுக்கிட்டீங்க, இப்போ உந்தி கமலத்துல வச்சு செய்யறது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னுடைய ஆஹ் என்னுடைய நெஞ்சத்தடத்தில் நீ அலற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க இறைவனை. அதுக்கும் இப்ப நிறைய பேருக்கு அன்பு வந்து அருள் நனி சுரக்கும் அமுதே அப்படின்னு இறைவனை சொல்றாங்க. எல்லாத்தையும் பேதமில்ல. இப்ப பெத்த தாய் பெத்த பிள்ளைகள்ட்ட அன்பா இல்ல குழந்தைங்களா, பெத்த பிள்ளைங்க பெத்த தாய பிள்ளைங்க தாய்ட்ட அன்பு இல்லை, தாய்ங்க பிள்ளைங்க கிட்ட அன்பு இல்லை. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதையெல்லாம் மாத்தி அமைச்சாதான் நமக்கு அருள் அனுபவமும் கிடைக்கும், உலகியல் அனுபவமும் கிடைக்கும். நீங்க வந்து ஆஹ் பெருசா ஞானத்தை தேடி போறேன்னு இவங்களை திட்டிட்டு இவங்களை திட்டிட்டு இவங்களை திட்டிட்டு எந்த ஞானமும் கைவராது குழந்தைங்களா. சரி, இவங்க கிட்ட ஒரு குறை கண்டுபிடிச்சு இவங்க கிட்ட ஒரு குறை கண்டுபிடிச்சு இவங்க கிட்ட ஒரு குறை, எந்த ஞானமும் கைவராது.
இதனாலதான் இயம நியமங்கள்ல ஆண்டாள் சொன்னதாக நான் அடிக்கடி சொல்றது, சென்றங்கு தீக்குறளை சென்றோம், சென்று அங்கு. இங்கே தவச்சாலை அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். அவன் என்ன அடிச்சு போட்டான், அப்போ ஏதோ ஒரு பிறவில் நம்ம அவனை அடிச்சிருப்போம், இல்லாட்டி வேற யாரையும் அடிச்சிருப்போம், இவன் மூலமா ஆண்டவன் நமக்கு நல்லது சொல்லி அப்படி ஒரு கும்பிடு போட்டுக்கணும். நானும் வெறுப்பை உமிழ்றேன், பதிலுக்கு அவங்களும் உமிழ்றாங்க, ஆனா நான் நல்ல மாதிரி எல்லாத்தையும் பேசிக்கிறேன். அப்ப அதுல என்ன கண்ண பெருமை இருக்கு? அதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை அநாகத சக்கரத்தில் இந்த முத்திரையை வச்சுக்கிட்டீங்கன்னா சரியா குழந்தைங்களா? இப்ப எல்லாரும் நல்லவங்க தான், உலகத்துல யாரும் நல்லவங்க இல்லை, எல்லாரும் நல்லவங்க தான். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒரு காலத்துல அப்படி மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் இப்ப வந்து கபக்கட்டு அதை அனைத்து நீங்கும். தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் வந்து ஐயமும் பிரிவும் அறுத்து எனது உடம்புகள் ஐயமும் நீ. தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் இருக்கிறது ஞானம் சித்தியாக அப்ப அதுக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் இங்க வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம சொன்னோம்ல ஆயிரத்தி எட்டு ஆஹ் நரம்புகள் பா பாயக்கூடிய நம் உடலின் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் இங்க வச்சு எல்லாத்துலயுமே நீங்க மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டா போதும் குழந்தைங்களா. இப்ப நீங்க வந்து உச்சந்தலைக்கு கொண்டு, இந்த உச்சந்தலைக்கு கொண்டுட்டு போகும்போது இப்படியும் கொண்டுட்டு போகலாம், மாத்தி பிடிச்சி இப்படியும் கொண்டுட்டு வரலாம் குழந்தை. சரியா? இப்ப வந்து நீங்க இந்த உத்தரபோதி முத்திரையில இப்ப நீங்க இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய குருநாதர் எல்லாருமே இந்த இந்த இடத்துக்குள்ள வருவாங்க குழந்தை. எல்லாருமே இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்குள்ள எல்லாருக்குமே வருவாங்க. சரியா? அப்ப இந்த உத்தரபோதி முத்திரை என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, மன அழுத்தம் நீங்கும், படபடப்பு, உடல் படபடப்பு, மனப்படபடப்பு இவைகள் நீங்கும், மன சமாதானம் ஏற்படுத்தி தரும், வயது பிள்ளைங்களுடைய உணர்ச்சி சிதறல்களுக்கான ஒரு வடிகாலாக அமையும், ஞாபக சக்தி மிக அதிகமாக இருக்கும், படிப்பதற்கு ஆஹ் ஒரு உதவிகரமான சாதனமாக இது அமையும். ரெண்டு மூணு மணி நேரம் படிக்கக்கூடியதை ஒரு பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரை செஞ்சுட்டு படிச்சா ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ள அந்த உங்க படிப்பு வந்து தலைக்கு ஏறிக்கும். அல்ஜிமர் அப்படின்னு சொல்லக்கூடிய மறதி நோய்க்கு இது ஒரு பெரிய மருந்து. இப்படி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் குழந்தைங்களா. இது வந்து எப்பவுமே இரண்டு கையும் இணைத்து செய்யக்கூடிய முத்திரைகள்ல மூளைக்கு ஆனா எல்லா விதமான ரத்த ஓட்டங்களும் பாயுறதுனால இரண்டு கைகளையும் இணைத்து செய்யக்கூடிய எல்லா முத்திரையும் நினைவாற்றலுக்கான முத்திரைன்னு வச்சுக்கோங்க. இந்த முத்திரையா இருக்கட்டும், ஆக்கினி முத்திரையா இருக்கட்டும், பங்கைய முத்திரையா இருக்கட்டும், எல்லாமே நினைவாற்றலுக்கான மூளையில் இயங்கக்கூடிய எல்லா இயக்கத்திற்குமான ஆற்றல் இதுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
உத்தரபதி முத்திரை, இந்த இது உத்தரபதி முத்திரை. இதை வந்து நம்ம இப்படி வச்சு ஒண்ணு பண்ணலாம் குட்டிகளா. உத்தரபதி முத்திரை இப்படி வச்சு ஒண்ணு பண்ணலாம், இப்படி வச்சு ஒண்ணு பண்ணலாங்க. இங்க பாருங்க, இப்படி மாத்தி பிடிச்சு ஒண்ணு பண்ணலாம். கவனம் வச்சுக்கோங்க கண்ணுகளா. மாத்தி பிடிச்சு ஒண்ணு பண்ணலாம், இப்படி பிடிச்சு ஒண்ணு பண்ணலாம். இது இப்படி ரெண்டாச்சா. மூன்றாவது உத்தரபதி முத்திரை இப்படி பண்ணலாங்க. இங்க பாருங்க, நான் இந்த முத்திரையினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நேற்று முழுமையாக சொன்னதாக எனக்கு நினைவுல வரல. அதை பத்தி சிந்திச்ச நான் அது மயமாகவே ஆயிட்டேன் குழந்தைங்களா. அங்க பாருங்க, இது உங்களையும் தனதாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். இங்க பாருங்க, முதல்ல உத்தரபதி முத்திரை இப்படி வைக்கீங்களா, இப்படி ஒரு பொசிஷன் கண்ணா இப்படி வச்சு நீங்க ஏற்கனவே நேற்று சொன்ன குந்தி கமல கீழே மோட் ஆஃப் ஜெனிட்டல், அதான் மூலாதாரம், அங்க வச்சு இதை பண்ணலாம். அப்புறம் உங்களுடைய விரல் இருக்கு பாருங்க, இதை வந்து உங்க உந்தி கமலத்துல வச்சுட்டு பண்ணலாம். ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது உங்களுடைய ஆஹ் இதை வந்து இதுல வச்சுட்டு பண்ணலாம். அப்புறம் நாலாவது உங்களுடைய கண்ணில், இந்த கண்ணில் ரெண்டு சேர்ந்தா இருக்கணுங்கன்னு கையை பிரிச்சிட வேண்டாம். இந்த கண்ணுல இந்த கண்ணு, அஞ்சாவது இங்கே, ஆறாவது இங்கே, ஏழாவது நீங்க வந்து மேல உயர்த்திரு. ஏழு ஆதாரங்களையும் இது வேலை செய்வது. இது ஒரு பொசிஷன். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சித்தாந்த சைவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மூன்றும் ஆணவமலம், மாயாமலம், கண்மலம். சரியா குழந்தைங்களா? ரொம்ப கீனா அப்சர்வ் பண்ணுங்க. சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் கடினமா உங்களுக்கு தோணலாம், தோணாமலும் இருக்கலாம். ஆணவமலம், மாயாமலம், கண்மமலம், மூன்று மலங்கள். ஆஹ் ஆணவ மலம் உயிரோடு பயணிக்கிறது. அந்த ஆணவ மலத்தோடு நம்மளுடைய வினைகளும் பயணிக்கிறது. அது நம்மளுடைய குரோம குரோமோசோம்கள்ல டையப் பண்ணி வந்துருச்சு. அது டையப் பண்ணி வந்ததனுடைய காரணமாக நமக்கு அமையக்கூடிய பெற்றோர், தாய், தகப்பன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மனைவி, மக்கள் எல்லாரும் அந்த குரோமோசோம்லயே டையப் ஆயிட்டாங்க. எப்ப டையப் ஆனாங்க? நம்ம அப்பாவும் அம்மாவும் சேர்றதுக்கு முன்னாலே அப்பாவுடைய விந்துவில் இருந்து அம்மாவுடைய ஆஹ் கற்பைக்குள்ள நுழைவதற்கு முன்னால உருத்தெரியா காலத்தே என் உள்புக்கு கருத்துருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை. அப்போ உருத்தெரியா காலத்தே அந்த ஃபார்ம் வரலன்னு, அந்த ஸ்பேம் வந்து விந்தணு வந்து ஒரு ஒரு ஃபார்முக்கு வரல, அப்பவே நம்மளுடைய குரோமோசோம்கள் அதோடு டைஅப் ஆகுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா குழந்தைங்களா? அப்ப அது கூடயே இது பயணிக்குது. அப்ப நம்ம அப்பா அம்மா வந்து உனக்கு இந்த குழந்தை தான் பிறக்கும், அவங்க மூலமாக நீ இந்த வினையை அனுபவிக்க வேண்டும் அப்படி சொல்லி பண்றாங்க.
நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
அதை அனைத்தும் நீங்க தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் வந்து ஐயமும் திரிவும் அறுத்து எனது உடம்புகள் ஐயமும் நீ. தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் இருக்கிறது ஞானம் சித்தியாக அப்ப அதுக்கு இது கிடையாது. அதுக்கப்புறம் இங்க வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம சொன்னோம்ல ஆயிரத்தி எட்டு ஆஹ் நரம்புகள் பாயக்கூடிய நம் உடலின் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் இங்க வச்சு எல்லாத்துலயுமே நீங்க மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டா போதும் குழந்தைங்களா. இப்ப நீங்க வந்து உச்சந்தலைக்கு கொண்டு, இந்த உச்சந்தலைக்கு கொண்டுட்டு போகும்போது இப்படியும் கொண்டுட்டு போகலாம், மாத்தி பிடிச்சி இப்படியும் கொண்டுட்டு வரலாம். சரியா? இப்ப வந்து நீங்க இந்த உத்தரபோதி முத்திரையில இப்ப நீங்க இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய குருநாதர் எல்லாருமே இந்த இந்த இடத்துக்குள்ள வருவாங்க குழந்தை. எல்லாருமே இப்படி வச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்குள்ள எல்லாருமே வருவாங்க. சரியா? அப்ப இந்த உத்தரபோதி முத்திரை என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, மன அழுத்தம் நீங்கும், படபடப்பு, உடல் படபடப்பு, மனப்படபடப்பு இவைகள் நீங்கும், மன சமாதானம் ஏற்படுத்தி தரும், வயது பிள்ளைங்களுடைய உணர்ச்சி சிதறல்களுக்கான ஒரு வடிகாலாக அமையும், ஞாபக சக்தி மிக அதிகமாக இருக்கும், படிப்பதற்கு ஆஹ் ஒரு உதவிகரமான சாதனமாக இது அமையும். ரெண்டு மூணு மணி நேரம் படிக்கக்கூடியதை ஒரு பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரை செஞ்சுட்டு படிச்சா ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ள அந்த உங்க படிப்பு வந்து தலைக்கு ஏறிக்கும். அல்சிமர் அப்படின்னு சொல்லக்கூடிய மறதி நோய்க்கு இது ஒரு பெரிய மருந்து. இப்படி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் குழந்தைங்களா. இது வந்து எப்பவுமே இரண்டு கையும் இணைத்து செய்யக்கூடிய முத்திரைகள்ல மூளைக்கு ஆன எல்லா விதமான ரத்த ஓட்டங்களும் பாயுறதுனால இரண்டு கைகளையும் இணைத்து செய்யக்கூடிய எல்லா முத்திரையும் நினைவாற்றலுக்கான முத்திரைன்னு வச்சுக்கோங்க. இந்த முத்திரையா இருக்கட்டும், ஆக்கினி முத்திரையா இருக்கட்டும், பங்கைய முத்திரையா இருக்கட்டும், எல்லாமே நினைவாற்றலுக்கான மூளையில் இயங்கக்கூடிய எல்லா இயக்கத்திற்குமான ஆற்றல் இதுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.